வணக்கம் மக்களே, நம்ம சேலம் மாவட்டத்தில் ஒரு அற்புதமான ராமகிருஷ்ணா கோவில், நம்ம வந்து பழமை வாய்ந்த கோவில் தாங்க. இந்த கோயிலோட வருகின்ற கும்பாபிஷேகம் நடைபெற்று வரப்போது. இந்த கவசம் பார்த்தீங்கன்னா நாலு அடி உயரத்தில் இங்கே பிரம்மாண்டமான அற்புதமான ஒரு காட்சி கும்பாபிஷேகம் நடைபெற்று வரப்போகுது. அது என்னைக்கு நடைபெற்று வரப்போகுது அப்படின்றத இந்த நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதுக்கு முன்னாடி இந்த கோயிலோட நிகழ்ச்சி என்னைக்கு வருது அப்படின்னு வீட்டில் சொல்லுவார், அதை முழுசா நீங்க கேட்டுங்க.
அதனுடைய ஸ்ரீ ராமகிருஷ்ணருடைய கோயில் ஐம்பத்தி ஏழு வருடங்களுக்கு பிறகு கும் மகா கும்பாபிஷேகம் நடக்க இருக்கிறது. ஆகஸ்ட் முப்பதாம் தேதி மாலை முதற்கால பூஜை நடக்க இருக்கிறது. இரண்டாவது பூஜை அண்ட் கடைசி பூஜை முப்பத்தி ஒன்று காலையில் ஆறு மணிக்கு நடக்க இருக்கிறது. காலை சுமார் ஒம்பது மணியிலிருந்து ஒம்பது பத்தே முக்காலுக்குள்ள மகா கும்பாபிஷேகம் நடக்க இருக்கிறது. இதைக்கு தலைமை தாங்க ஸ்ரீமத் சுவாமி போற்றுதலுக்கும் வணக்கத்துக்கும் உரிய ஸ்ரீமத் சுவாமி கௌதமானந்த்ஜி மகராஜ், தொண்ணூற்றி ஏழு வயசு, நமது ராமகிருஷ்ண மடம் ராமகிருஷ்ண மிஷன் ஹெட் குவார்ட்டர்ஸ் பேலூர் மடத்திலிருந்து இதற்காகவே அவர் வருகிறார். அவருடைய தலைமையில் இது நடக்க இருக்கிறது. இங்கு சுகவினேஸ்வர் கோயிலில் இருக்கும் பூஜாரி நீலகண்ட சிவாச்சாரியா அவர்கள் இதை நடத்தி வைக்கிறார். இதை அமை அமைத்தது திரு சக்திவேல் ஸ்தப் ஸ்தபதி. அவர் கோட்டை மாரியம்மன் கோயிலும் கோட்டை பெருமாள் கோயிலும் செய்தவர். அதே ஸ்தபதி நமது கோபுரத்தையும் அவர் புனரமைப்பு செய்தார். மிக விமர்சையாக நடக்க இருக்கிறது. எல்லோரும் வந்து இது பங்கு பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.